ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் யூஸ் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னென்னா, கண்டிப்பாக அவங்க ஃபேஸ்புக் பேஜ் யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க பிராண்ட் நேமில் தான் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாமலே யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் கடை வச்சுருப்பாங்க, ஆனால் மேலே போர்டு வச்சுருக்க மாட்டாங்க, ஆனால் கடை இருக்கும். அந்த மாதிரி தான். அது எப்படி எப்படிங்கிறத நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ இவங்க என்னோடய கிளைண்ட்டு. ஸோ செட்டிங்ஸில் நான் போகிறேன். செட்டிங்ஸில் போனதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நேம் கொடுத்துருப்பாங்க, ஆனால் யூசர் நேம் இதுதான் பிராண்ட் நேம். இந்த இதை நம்ம கொடுத்துருக்கவே மாட்டோம். சரி, இது கொடுத்தா என்ன யூஸ் அப்படின்னா ஃபேஸ்புக் டாட் காம் ஸ்லாஷ் இதுதான் ஆக்சுவல் பிராண்ட், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் அது வந்து பிராண்ட் நேம் கரெக்டாக அந்த நேமில் அந்த பேஜ் இதாக இருக்குது. இல்லைன்னா யார் வேணாலும் அந்த நேமை வந்து எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் உங்கள் பேஜுக்கு வந்து பேஜில் போய் யூசர் நேமுங்கிறத பிராண்ட் நேமாக மாற்றுங்க. எடிட்டிங்கை கொடுத்துட்டிங்கன்னா ஸோ கரெக்டாக அந்த நேம் இருக்கா, யாராவது எடுத்திருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது காட்டி உங்களுக்கான பிராண்ட் நேமை உருவாக்கிக்கங்க. Thank you.